நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு இந்த வீடியோ பகிருங்க, நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஆசிரியர் தேர்வு வாரியம் கால நீட்டிப்பு செஞ்சுருக்கிறாங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வந்தது இல்லைங்களா? அதுக்கு வந்து கால நீட்டிப்பு விண்ணப்பிக்கிறதுக்கான தேதி வந்து நீட்டிச்சு கொடுத்துரு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதான் இந்த தகவல். என்ன அப்படிங்கிறத படிக்கிறேன். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் கல்வியாண்டிற்கான முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கையின் கொடுத்துருக்காங்க. நாள் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் இணையவழி வாயிலாக பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் பெறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி நாலு பள்ளிக்கல்வி துறை நாள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்னின் படி ஆசிரியர்களின் நேரடி நியமனத்திற்கு பணி நாடுனர்களுக்கான உச்ச வயது வரம்பினை உயர்த்தி ஆணையிட்டுள்ளதால் உச்ச வயது வரம்பினை சார்ந்து மென்பொருளில் மாற்றம் செய்ய வேண்டியுள்ளதாலும் மேலும் பணி நாடுனர்கள் இணைய வழியில் விண்ணப்பிக்க உரிய கால அவகாசம் அளிக்க வேண்டியுள்ளதாலும் முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கு இணைய வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி முப்பத்தொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மாலை ஐந்து மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது. நண்பர்களே, ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மாலை ஐந்து மணி வரை நீட்டிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? கடைசி தேதி ஒன்பது முப்பத்தொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மாலை ஐந்து மணி வரை. சரிங்களா? நன்றி.